பேரிடரினால் ஏற்படும் பாதிப்புகள், இந்திய பிரதேசம் கண்ட இயற்கை பேரிடர்கள், இந்திய இயற்கை பேரிடர்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான முன் ஆயத்தங்கள், முடிவுரை. இந்த தலைப்புலலாம் நான் பேச போகிறேன். முன்னுரை. அழகு ஆபத்தானது என்ற வாசகத்துக்கு இணங்க இயற்கை என்பது கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்ப்போர் அனைவரையும் அழகாக காட்சியளிப்பவையாகும். இந்த அழகு சில சமயங்களில் சீற்றம் கொண்டு பெரிய பேரிடர்களை ஏற்படுத்தி மனிதனுடைய உயிர்களையும் உடைமைகளையும் உறவுகளையும் சொத்து செல்வங்களையும் பறித்து செல்வதனை காண முடிகின்றது. இயற்கை பேரிடர்னா என்னென்னா, நம்ம ஆளும் உலகம், நம்ம ஆள்ற உலகம் வந்து இதுவரை காலமும் பல்வேறு வகையான இயற்கை பேரிடர்களை சந்தித்த வண்ணமே உள்ளது. அந்த வகையில் சுனாமி, மண் சரிவு, வறட்சி, வெள்ளப்பெருக்கு, இடிமின்னல், பனிச்சரிவு, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, புயல் போன்ற பல்வேறு இயற்கை பேரிடர்களை குறிப்பிடலாம். இவ்வாறான இயற்கை உணர்த்தங்களே இயற்கை பேரிடர்கள் எனப்படுகின்றன. இருந்தாலும் ஒரு சில பேரிடர்கள் மனிதர்களின் செயல்களால் ஏற்படுத்துவதை காண முடிகின்றன. அதாவது நகரங்களை உருவாக்கும் மனிதர்களின் திட்டங்களாலும் நடவடிக்கைகளாலும் விளைவிக்கப்பட்டு அதன் விளைவாக நிலநடுக்கம் போன்ற பேரிடர்களை ஏற்படுவதை குறிப்பிடலாம். இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் பாதிப்புகள். நாம் வாழும் இந்த உலகில் பல்வேறு ஜீவராசிகள், அதாவது பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல உயிர்கள் வாழ்கின்றன. எனவே இந்த இயற்கை சீற்றம் கொண்டு பேரிடர்களை ஏற்படுத்திய போது அதனால் மனிதன் மட்டும் இன்றி இந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாதிப்படைவதனை காணலாம். அத்தோடு இந்த இயற்கை பேரிடர்களினால் மனிதனின் உயிர், அன்றாட வாழ்க்கை, சுகாதாரம், சமுதாயம், பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் போன்றவை பாதிக்கப்படுகின்றன. இந்த இயற்கை பேரிடர்களின் விளைவாக தன்னுடைய சொத்து, உடைமைகள் போன்றவை இழந்து பாதிப்புக்கு உள்ளாகும் நிலைமை காணப்படுகின்றன. இந்திய பிரதேசம் கண்ட இயற்கை பேரிடர்கள். உலகின் பல்வேறு பேரிடர்கள் நிகழ்ந்து போலவே இந்திய பிரதேசத்திலும் பல்வேறு பேரிடர்கள் நிகழ்ந்துள்ளன. அவற்றிலும் அதிகமான சேதங்களை உண்டாக்கி வரலாற்றில் பதியப்பட்ட பேரிடர் சிலவற்றை நோக்குவோம். 1737இல் கல்கத்தாவில் நிகழ்ந்த பெரும் புயல் அர்த்தத்தினால் 3 லட்சம் மக்கள் பலியானமை. 1839இல் இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்ந்த புயலால் 3 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இறந்தாமை. 2004இல் இந்து சமுத்திர பிராந்தியத்தை தாக்கிய சுனாமியானது 2,27,898 மக்களை பலியாக்கியதோடு பலரின் வாழ்விடங்களையும் உடைமைகளையும் அழித்தது.
இயற்கை பேரிடர்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான முன்னாயத்தங்கள். இந்த இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டால் அவை மனிதர்களுடைய உயிர், உடைமை, சொத்து போன்ற அனைத்தையும் கேள்விக்குறியாக மாற்றி விடுவதனால் நாம் அந்த இயற்கை பேரிடர்களில் இருந்து பாதுகாத்து கொள்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளை சரியாக மேற்கொள்ளுதல் வேண்டும். மேலும் இயற்கை பேரிடர்களை பற்றி முன்கூட்டியே அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்ள வானிலை காலநிலை அவதானிப்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி மக்களுக்கு ஊடகங்களின் மூலமாக செய்திகளையும் தகவல்களையும் கிடைக்க செய்ய வேண்டும். இன்னும் சாதாரணமாக பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அனைவருக்கும் இந்த இயற்கை பேரிடர்கள் சம்பந்தமான தெளிவான அறிவினையும் தெளிவினையும் வழங்குவது அவசியமாகும். முடிவுரை. இயற்கை மனித வாழ்க்கையோடு இணைந்து ஒன்றாகும். இருந்தபோதும் இந்த இயற்கை சீற்றமடைந்து ஏற்படுத்தும் பேரிடர்களை மனிதனால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அவனுடைய அறிவும் தொழில்நுட்பமும் எவ்வளவு பேரிடர்கள் வந்தாலும் அவற்றை போராடி மீண்டும் அவனை தகவமைத்து கொள்வதற்கு உறுதுணையாகவே உள்ளது. ஆகவே நாம் அனைவரும் இந்த இயற்கை பேரிடர்கள் சம்பந்தமான அறிவினை பெற்றிருப்பதோடு அவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கான முன்னாயத்தங்கள் பற்றியும் அறிந்திருப்பது அவசியமாகும். நன்றி.